அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்க்ரோலிங் விண்டோ. ஸ்க்ரோலிங் விண்டோ ஸ்க்ரீன்ஷாட்னு எப்படின்னா, இப்போ பாருங்களேன், இங்கே ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெப்சைட் வேறு ஒன்றும் இல்லை, ஸ்க்ரோலிங் விண்டோ ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு சிலர் பதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பாருங்களேன், நான் ஸ்க்ரோல் டவுன் பண்ணுறேன். ஸோ எவ்வளோ டவுன் ஆகுது பாருங்களேன். இவ்வளோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே இமேஜாக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு பேர் தான் ஸ்க்ரோலிங் விண்டோ ஸ்க்ரீன்ஷாட். இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, உங்களோட picpick இமேஜ் எடிட்டர் இருக்குல்ல, அதில் போயிட்டு ஃபைலு ப்ரோக்ராம் ஆப்ஷன் ஆப்ஷனில் போயிட்டு இங்கே ஆட்டோ ஸ்க்ரோல் ஸ்க்ரோலிங் டிலே இருக்குல்ல, உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஹண்ட்ரட் எம்எஸ்ன்னு காட்டும். அந்த ஹண்ட்ரட் எம்எஸ்க்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யணும்னா தேர்ட்டி எம்எஸ்ன்னு மாற்றிக்கிறணும். மாற்றிட்டு ஒரு ஓகே கொடுத்துக்கோங்க. அப்புறமா இங்கே ப்ரௌசருக்கு வந்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா, ஸ்க்ரோலிங் விண்டோவை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணணும். அப்புறமா இந்த கார்னரில் மவுஸை வச்சு ஒரு கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரோல் டவுன் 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 ஆகும். அப்புறமா இந்த ரைட் எண்டில் ஒரு ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணணும். இவ்வளோதாங்க. இப்போ நான் செய்கிறேன் என்னன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்க்ரோலிங் விண்டோ கிளிக்கு, இங்கே ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகுதா? இப்போ ஸ்க்ரோலிங் ஆட்டோமேட்டிக்காக ஆகுதுங்க. நான் எதுவுமே பண்ணலை, ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகுது. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், பார் கீழே வர்றது கீழே வருதுங்களா? ஆட்டோமேட்டிக்காக கீழே வருது. இப்போ கடைசி பகுதிக்கு வந்துருச்சு. கடைசி பகுதிக்கு வந்துட்டு இப்போ ஒரு கிளிக் இங்கே பண்ணுறேன். கிளிக் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. சவுண்ட் வந்துருச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்களேன், கம்ப்ளீட்டாக வந்திருக்கும் பாருங்கள். இப்போ ஸோ ஃபஸ்ட்டு இங்கே டாப்பில் இருந்து டவுன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. இதுதான் ஸ்க்ரோலிங் விண்டோ ஸ்க்ரீன்ஷாட். இப்போ தினமலர் வெப்சைட்டு, ஆன்லைன் வெப்சைட் பார்த்துருப்பீங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ ஸ்க்ரோல் பண்ணுறோம், அதான் ஒரே இமேஜ் எடுத்துடலாங்க. அதான் இதோட யூஸ். ஓகேவா?